ஹாய் நண்பர்களே, ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்போது இன்றைக்கு வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இப்போது நானும் அவரும் எங்கள் டூ வீலர் வந்து அடவு வச்சுருந்தது அதை எடுக்க போகிறோம். அப்போது யாருமே மேக்ஸிமம் வந்து எவ்வளோ பண கஷ்டம் வந்தாலும் டூ வீலர் எல்லாம் கொண்டு யாரும் அடவு வைக்க மாட்டேன். ஆனால் அந்த சூழ்நிலைக்கூட நாங்கள் வந்து ஆளாயிடுச்சு. அதனால தான் அந்த மாதிரி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் திருப்பி எப்போ எடுக்க முடியும், பணம் கொடுக்க வேண்டவங்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தபோது எனக்கு வந்து லேண்டு வந்து சேல சேல் ஆயிடுச்சு. அதோட அட்வான்ஸ் அமௌண்ட்டு வந்துருச்சு. இப்போது வந்து இது வந்து நம்ம காரு தான். இது வந்து என்னென்னா, இந்த கார் வந்து இங்கே கொண்டு வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது காரை வைக்கிறதுக்கு முன் இங்கே கொண்டு வைக்கிறதுக்கு முன்னாடி இதோட புக்கு பேப்பர் வந்து இன்னொரு பக்கம் வச்சு எடுத்துருக்குது அமௌண்ட்டு. அப்புறம் அது வந்து மந்த்லி மந்த்லி கட்டிகிட்ருக்கு. இது வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இங்கே கொண்டு வச்சு காசு வாங்கிட்டு. ஊருக்கெல்லாம் போயால் கூட யாராச்சும் கேட்டால் வந்து வண்டி இருக்குது, இன்னொரு ஆள் யூஸ் பண்ணிகிட்ருக்குன்னு தான் சொல்லியது. இப்போ கூட அவங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்தா கூட நான் வந்து பொய் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம அந்த சுச்சுவேஷனில் வந்து அப்படி தான் சொல்லியாச்சு. சரி, எப்படி அவங்கக்கிட்ட எல்லாம் போய் நம்ம அந்த மாதிரி சொல்கிறத, பணம் இது கார் வச்சு பணம் வாங்கியிருக்குது அப்படின்னு எப்படி சொல்கிறதுன்னு நினச்சி தான் அப்படி மாற்றி சொல்லிட்டேன். இப்போ வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தா அவங்களுக்கு தெரிய தெரிஞ்சிடும். ஆனாலும் எனக்கு வந்து எந்த ஒரு கூச்சம் இல்லை. எனக்கு வந்து நான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, சாமி எனக்கு ஒரு வழிகாட்டி அமௌண்ட்டு வந்துருச்சு. அப்போது அதுக்கு முன்னாடி இப்போ இந்த டூ வீலர் மட்டும்தான் நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு திருப்புறேன். அதுக்கு முன்னாடி இந்த காரும் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. எப்படின்னா, எங்களுக்கு இந்த பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்களும் நிறைய பேர்த்துக்கு இந்த நிறைய பேர் இருக்குது. அப்போ அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த அமௌண்ட்டு கொடுத்து முடித்த பிறகு தான் நான் இந்த கார் வந்து திருப்போம். அதுதான் அதோட மரியாதையும். ஓகே, இப்போ வந்து காரு கூட நமக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், இங்கே கிடக்கட்டும் கிடக்கட்டும் அப்புறம் எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி எங்களுக்காக அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எங்களுக்காக வெயிட் பண்ணி எங்களுக்கு டைம் கொடுத்து இவ்வளோ நாளும் பொறுமையாக இருந்துட்டு ஒரே அமௌண்ட்டு வரும்போது அவங்களே கவனிக்காமல் நம்ம இந்த கார் எடுத்து சுற்றிட்டு இருந்தால் அது வந்து கடவுளுக்கே பொறுக்காது. அதனால் அந்த ஒரு தப்பு நாங்கள் பண்ண மாட்டோம். அதனால கார் இங்கே கிடக்கட்டும். அதுக்கு முன்னாடி நாங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட், அதாவது இப்போ வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டில் பாப்பாவுக்கும் ஃபீஸு கட்டியாச்சு, வீட்டு வாடகை பெண்டிங் இருந்தால் அது கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து இந்த டூ வீலர், அதாவது அவர் வந்து அஞ்சாறு மாதமாக நடந்து தான் எல்லா வேலைக்கும், ஒரு கடைக்கு போகணுன்னா கூட நடந்து தான் போயிட்டு இருந்தது. ரொம்ப அவங்களுக்கு நடக்க முடியல. கம்பெனியில் இப்போ ஃபுல் டைம் அவங்கள நாலு செக்ஷன் பார்த்துட்ருக்குது. அங்கெல்லாம் ஓடி ஓடி ஒரு இடத்துல உட்காராத கம்பெனியில் வேலை செய்யணும். அப்புறம் என்ன ஒரு வீட்டு பொருள் வாங்குறதுக்கு நடந்து போகணும். அதனால தான் இந்த வண்டி எடுக்கிறது. அந்த இல்லைன்னா இந்த வண்டி எடுக்கிற அமௌண்ட்டு கூட இன்னொரு ஆளுக்கு கொடுத்து கடன் முடிச்சிருக்கும்.
அதனால தான் டூ வீலர் இப்போ எடுத்துகிட்டு போகிறோம். காரை இங்கே நிற்கட்டும், அது வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் நாங்கள் கார் எடுக்கோம். அப்போ வந்து நான் இந்த வீடியோ போடுறதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் என்ன கேட்டிருக்கு கேட்டிருக்குன்னா நேரடியே என்ன கேட்டிருக்குது, நீ சிவனே சிவனே சிவனேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு உனக்கு கஷ்டம்தானே அதிகமாயிட்டு வருது, மறுபடியும் நீ சிவனே சிவனேன்னு இருக்கு அப்படின்னு. ஆமாம், நான் சிவனேன்னு இருந்தங்காட்டி தான் எனக்கு வந்து இப்போ ஒரு வழி காமிச்சிருக்குது சிவபெருமான். சிவபெருமானே கும்பிட்டா அது சும்மா இல்லை, அது வந்து நம்ம கண்டுக்காமல் இல்லை இருக்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இயற்கை தான் கடவுள் அப்படின்னு நாம் ஒப்புக்கொள்ளணும். முத முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அதுதான். இல்லாமல் கோவிலுக்குள்ளே மட்டும்தான் சாமி சிலையில் உள்ள மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது அப்படின்னு நம்பக்கூடாது. நம்ம சுற்றிலும் இருக்கிற எல்லா இடத்திலும் எல்லா ஆட்கள் எல்லா உயிரினங்களிலும் கடவுள் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நம்பணும். அப்போ வந்து நம்ம வந்து யார்கிட்டேயும் நம்மளை வந்து ஒரு துரோகம் பண்ணதுக்கோ இல்லைன்னா யார்கிட்டே ஒரு கோவப்படுதோ நம்ம அது தோணாது நமக்கு. அது அதிலே நம்ம வந்து கடவுள் நம்மளை நம்மளை வந்து காப்பாற்றி விடும். எப்படின்னா இப்போ வந்து ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட முன்னாடி வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலையில் ஒரு ஆள் வந்து ஒரு பத்து ரூபா கேட்குற, ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா கேட்குறேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உனக்கு கை கால் எல்லாம் நல்லா வெளியில் சொல்ல மாட்டேன், அவனுக்கு மனசுக்குள்ளே அவட மைண்ட் வாய்ஸ் போயிட்டுருக்கும். க கை கால் எல்லாம் நல்லா தானே இருக்குது, போய் உழைச்சி சாப்பிட வேண்டாம், வெக்கமில்லை உனக்கு வந்து க பத்து கை நீட்டுறதுக்கு அப்படி சொல்லிட்டு மூஞ்சி திருப்பி வச்சு நிறுத்திடும். அப்போ சிலவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவர் வந்து அவங்கள இந்த தண்ணி போடுறதுக்கு தான் காசு கேட்டிருக்கு, கொடுக்கக்கூடாது, கை காலெல்லாம் என் காதில் என் கேட்டிருக்குது. ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டு நிற்கும் போது பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா ஒரு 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 ஐயா ஒரு வயசானவங்களை வந்து டீ குடிக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா கை நீட்டினேன். அப்போ நான் கொடுக்கறதுக்கு எடுக்கும்போது அந்த அம்மா என்கிட்ட சொல்லாத, கொடுக்காதப்பா, அவங்களெல்லாம் தண்ணி போட்டு இது பண்ணுறதுக்கு லகலா பண்ணுறதுக்கு தான் கேட்குறேன், கொடுக்காத அப்படின்னு. நான் அதெல்லாம் கண்டுக்கலை, நான் எடுத்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் அந்த அம்மா கிட்ட சொல்லியாச்சு, நாம் வந்து அவங்களுக்கு தண்ணி போடுறதா இல்லையான்னு நமக்கு தெரியாது, அவங்களே கேட்டாச்சு கொடுத்தாச்சு, அப்படி இருக்கிற தவிர நான் அப்படியெல்லாம் கொடுக்காம இல்லை இருக்க மாட்டேன், என்கிட்ட கேட்டால் நான் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பத்து ரூபா கொடுத்தேன். அதாவது எனக்கு அது அங்கே அங்கே இருந்து எனக்கு பெரிய ஆளாகணும், எனக்கு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நான் அந்த பத்து ரூபா கொடுக்கல. அவங்களும் என்கிட்ட கேட்டால் நான் கொடு, என்கிட்ட இருந்ததை நான் இருந்ததுன்னா என்கிட்ட அமௌண்ட்டு எப்போவுமே அந்த சுச்சுவேஷன்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதிலிருந்து என்னோட பத்து ரூபா கொடுத்ததில்ல எனக்கு அது தப்பாக தெரியலை. அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி நான் எப்போ காலையில் சாப்பாடு வச்சாலும் எம் என்னை பார்க்கறதுக்கு ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர் இல்லை நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்காக நான் அவங்களுக்கு தனியே கொடுக்கறதுக்கு சாப்பாடு தனியே வச்சு கொடுத்துரும். எச்சில் படாமல் சாப்பாடு அவங்களுக்கு தனியே நான் பச்சரிசியில் வச்சு வச்சு மூணு வேளை நான் சாப்பாடு வச்சு கொடுத்து கொடுக்குறது எல்லாமே ஃபுல்லாக ஃபுல்லாக காலியாகிட்டு தான் அவங்க போவாங்க. அதாவது புறா, காக்கா, அண்ணன், அணில், குருவி எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு போவோம். அது பார்க்கும்போது தானே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் வந்து நான் புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் செல்லலை செய்ய செய்யலை. அவங்களும் வந்து இந்த இயற்கையோடு இயற்கையில் இருக்கிறதுக்கு தகுதியானவங்களை தான் அவங்க. அப்போ நம்மளால் முடிஞ்ச ஒரு அவங்கள்ட்ட பசியை பசி போக்குறதுக்கு என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அப்படி ஒரு எண்ணத்தோட நான் செய்கிறது. இப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து சிவபெருமான் அதுதான் சிவபெருமானுக்கு வேணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அவங்கள வந்து கஷ்டத்தை அனுபவித்தாலும் கூட அந்த கஷ்டம் வந்து அவங்க ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மாவினால் அனுபவிக்கிறது கஷ்டம். அது வந்து சீக்கிரம் சிவபெருமானை வந்து அதை முடித்து கொடுத்துருவோம். அப்போது வந்து அந்த முடித்து கொடுக்குற கடைசி டைமில் வந்து நமக்கு கஷ்டம் அதிகமாக அந்த கஷ்ட நேரத்திலும் வந்து அந்த நம்பிக்கை கைவிடாமல் சாமி கும்பிட்டுட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சாமி ஒரு வழிகாட்டும். அதை விட்டுட்டு எனக்கு கஷ்டம் அதிகமாக வருது, நான் கோவிலுக்கு போயிட்டே இருக்குது கண்டினியூவாக, இல்லைன்னா நான் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்குது, நான் சாமி கும்பிட்டுட்டே இருக்குது, எனக்கு இன்னும் பிரச்சனை முடியலை, பிரச்சனை அதிகமாக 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 வருது அப்படின்னு நினைக்கிறவங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த
இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் நல்லவங்களாக இருக்கலாம், நீங்கள் நல்லது செய் செய்கிறவங்களாக இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு கஷ்டம் வருதா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்கள் பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு ஒத்துக்கோங்க. அந்த அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனத்திலிருந்து வெளிவர முடியும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் கர்மா தான் அப்படின்னு சொல்லி சமாளித்து போயிடுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதோ, எப்போ ஒரு பிரச்சனை உங்கள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அங்கே சைலண்ட் ஆகி போயிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து அங்கே ஒரு கர்மா கழிஞ்சு போகுது. அதை விட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணும்போது அந்த கர்மா கழியாமல் இன்னொரு கர்மா அங்கே ஆட் ஆகுது. அதனால தான் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேறதுக்கு லேட் ஆகிறதும் சீக்கிரமாக நிறைவேறதும் காரணம் அதுதான். ஓகேங்களா? அதனால ஒரு பிரச்சனை வரும்போது அந்த நீங்கள் அந்த சைலண்ட் ஆகிடுங்க. வீட்டில் இப்போ ஒரு பிரச்சனை, கணவன் வந்து திட்டுறாங்களா, திட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்து பாருங்கள். அந்த பிரச்சனை பெருசாகாது, அதோட சைலண்ட் ஆகிடும். அப்போது அங் உங்களுக்கு வந்து அந்த கர்மா அந்த இடத்துல வந்து இருக்குது, அதனால தான் அவர் வந்து திட்டுறாங்க. அது வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து சைலண்ட் ஆகிடுங்க. அதே போல் ஜென்ஸாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல ஏதாச்சும் மேலதிகாரிகள்கிட்ட ஏதாச்சும் சண்டை, இல்லைன்னா வேறு யார்கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படியாச்சும் ஒரு சண்டை உருவாகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் வந்து சைலண்டாக போச்சுன்னா அந்த பிரச்சனை பெருசாகாது, உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் வெளியே வந்துடுவோம். ஓகே, அதை விட்டுட்டு நீங்கள் அங்கேயே நீங்கள் ஒன்றும் திருப்பி எதிர்த்து பேசிட்டு அங்கேயெல்லாம் இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை அது உங்களுக்கு லைஃப்பில் வந்து என்ட்ரி ஆகும். அப்போ கர்மாவும் அதிகமாகும். அப்போ நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிற டைமில் கஷ்டங்கள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். அந்த இடத்துல எல்லாம் வந்து சைலண்டாக இருந்து நம்ம பொறுமையோடு பொறுத்திருந்து போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். அப்போது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக இதெல்லாம் என்னோடய வாழ்க்கையில் நான் அப்ளை பண்ணியதுனால தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். விருப்பம் இருக்குன்னவங்களுக்கு வந்து ஏற்றுக்கோங்க, இல்லாதவங்களை வந்து கண்டுக்காமல் விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Okay, bye.